அனைவருக்கும் வணக்கம். Lal Kitab இந்த நூல் வட இந்தியாவில் மிக பிரசித்தம். இந்திய ஜோதிட மற்றும் கைரேகை சாஸ்திரத்தை பற்றிய பண்டைய நூலான இதில் சில எளிமையான மற்றும் சிறந்த பலன்களை தரும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளன. இவற்றிற்கு தீட்சை எதுவும் தேவையில்லை. இது இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம் போன்ற நாடுகள் மட்டுமின்றி இந்தியர்கள் பெரும்பான்மையாக எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த பரிகார முறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இந்த வீடியோவில் மீன ராசினரின் நல்வாழ்விற்கான எளிமையான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சட்டையின் உள்பாக்கெட்டில் சிகப்பு நிற ஸ்வஸ்திக் படம் வைத்துக் கொள்ளவும். பிறர் முன்னிலையில் குளிக்கக்கூடாது. மொட்டை போட்டால் முழுக்க மொட்டை அடிக்காமல் கொஞ்சம் பிடரியில் குடுமி வைத்துக் கொள்ளவும். ஆலயங்களில் உணவு பிரசாதம் அளிப்பதை விட ஆடைகள் தானமாக அளிப்பதே சிறப்பு. வீட்டில் துளசி வளர்க்கக்கூடாது. வீட்டின் வழிபாட்டு அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியிலும் கலந்து கொள்வது நல்லது. அரச மர பிரதட்சணம் மற்றும் வழிபாடு நன்மை பயக்கும். யாரிடம் இருந்தும் தானமாக எதையும் பெறக்கூடாது. வீட்டின் முன்புறம் கழிவு நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். தொழில் சார்ந்த முடிவுகளில் மனைவியை கலந்தாலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணப்பெட்டி அல்லது பீரோவில் தங்க கட்டி அல்லது தங்க நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க செல்வம் பெருகும். கோழி குஞ்சுகளுக்கு இரை போடுதல் நன்மை பயக்கும். குருமார்களுடன் தொடர்ந்த தொடர்பில் இருப்பது நல்லது. நன்றி.